வன்னியர் சங்கம் தலைவருடைய தலையை நான் எடுப்பேன்னு ஒருத்தர் மேடையில பேசுறாரு. ஆனா அந்த நபர் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. அவர் எந்த சங்கத்துல வேணா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், எந்த அமைப்புல வேணா இருக்கட்டும், ஒரு நபர் மேடையில மைக்ல நான் இன்னொருத்தர் கொலை செய்யப்பேன், தலை எடுப்பேன்னு ஒருத்தர் பேசுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கல. இதுதான் காவல்துறையுடைய கோழைத்தனமா நான் பாக்குறேன். காவல்துறை ஏன் இவ்வளவு கோழையா இருக்கிறீங்க? காவல்துறைக்கு முதுகெலும்பு இல்லையா? உங்களுக்கு என்ன பயம்? அப்போ யார்கிட்ட பயப்படுறீங்க? இது அடிப்படை சட்டம் ஒழுங்கு, அடிப்படை பேசிக் லா அண்ட் ஆர்டர். ஒருத்தன் மிரட்டுறான், தலையெடுப்போன்னு மிரட்டுறானா இந்நேரம் அவனை ஜெயில புடிச்சு போட்டு குண்டர் சட்டத்துல அடைக்கணும். அப்போ இந்த நிலை தான் தொடர்ந்து 6000 கொலைகள் சொல்லியிருக்கேன், பயமே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலையில இருந்து அரசியல் கொலையில இருந்து எல்லாம் கொலை நடக்கு. எல்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தா மருத்துவமனையில வந்துருச்சு. இப்ப இன்னைக்கு மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அதற்கு அரசாங்கம் இன்னும் கவனம் செலுத்த வேண்டும். மெத்தனமா ஏதோ வருவோம் போறோம் ஏதோ இருக்கிறாங்க, அவ்வளவுதான். சட்டம் ஒழுங்கு அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. முதலமைச்சர் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை எதை பற்றியும் அவங்களுக்கு கவலை இல்லை. மருத்துவர்களுக்கு மட்டும் கிடையாது, சாமானிய மக்களுக்கும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு கிடையாது. இவங்க ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் 3 ஆண்டுகளில் 6000 கொலைகள் நடந்திருக்கிறது. 6000 கொலைகள் இந்த 3 ஆண்டுகள். அப்புறம் என்ன சட்டம், என்ன ஒழுங்கு? கிட்டத்தட்ட 55,000 கொள்ளைகள் சம்பவங்கள் நடந்திருக்கிறது இந்த 3 ஆண்டுகளில்.